ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊரில் டீச்சர்ஸ்க்கெல்லாம் நம்ம எவ்வளோ மரியாதை கொடுப்போம் இல்லையா? ஒரு டீச்சரை பேர் சொல்லி கூப்பிடுவோமா? டீச்சர் அங்கே வர்றதுக்கு முன்னாடி அவ்வளோ பவ்யமாக நின்றுக்குவோம் இல்லையா? நமக்கு பிடிக்குதோ பிடிக்கல, டீச்சர்னா அந்த ஒரு ரெஸ்பெக்டை நம்ம கொடுத்து தான் ஆகணும். அதுதான் மரியாதையும் கூட. இங்கே என்னடான்னு பார்த்தீங்கன்னா, டீச்சர்ஸை ஃபர்ஸ்ட் வந்து அவங்க டீச்சர் மிஸ் அப்படின்னு கூப்பிட மாட்டாங்க, பேர் சொல்லி அழைப்பார்கள். டீச்சரை பேர் சொல்லி அழைப்பார்கள். இதில் அதுவும் போதாது அப்படின்னு சொல்லி இப்போ அகாடமிக் இயரோட எண்டில் இருக்கிறோமா, பிள்ளைங்களுக்கு ஒரு விளையாட்டு வச்சாங்க. என்னடா விளையாட்டு அப்படின்னு கேட்டால், படிச்சு கொடுக்குற ஆசிரியர்களுக்கு மேலே படிக்கிற மாணவர்கள் பஞ்சை வந்து தண்ணியில முக்கி ஈர பஞ்சை அவங்க மேலே எறிகிறது தான் விளையாட்டு. அதுவும் ஒரு டீச்சரை ஒரு தடவை தான் எறியணும், சும்மா ஒன்றும் ஓசியில் எறியக்கூடாது. ஒரு டீச்சர் வந்து எனக்கு இந்த டீச்சரை ரொம்ப பிடிக்கும், அந்த டீச்சர் மேலே தான் நான் வந்து ஈர பஞ்சை எறியணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா 1 பவுண்டு கொடுத்துட்டு நீங்கள் அந்த டீச்சர் மேலே எறிஞ்சிட்டு போங்க. இல்லை அந்த எந்த டீச்சரெல்லாம் அங்கே ரெடியாக அந்த விளையாட்டுக்கு நிற்கிறாங்களோ அந்த டீச்சர்ஸோட பிக்சர் எடுத்து அதை வந்து மறைச்சி வச்சிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து மறைச்சி வச்சிருக்க ஃபோட்டோஸில் நீங்கள் லக்கி சாமா இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதில் எந்த டீச்சரோட ஃபோட்டோ வருதோ, அவங்கள பிடிக்குதோ பிடிக்கலையோ, லக்கி சாம் டீச்சர் உங்களுக்கு அந்த ஃபோட்டோவில் வந்துச்சுன்னா அவங்கள தான் நீங்கள் எறியணும். வெதர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ தெரியாது, நீங்கள் அந்த டீச்சரை தான் எறியணும். எதுனா அதுக்கு 50 பைசா தான். அவங்க கொடுக்குற டீச்சர்ஸை லக்கி முறையில் நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா 50 பைசா. எனக்கு இந்த டீச்சர் தான் ரொம்ப பிடிக்கும், இந்த டீச்சர் மேலே தான் நான் வந்து ஈர பஞ்சை வந்து எரியணும்னு ஆசைப்படுறேன்னா அதுக்கு 1 பவுண்டு கொடுத்து ஒரு தடவை தான் ஒருத்தருக்கு சான்ஸ் கிடைக்கும். இன்னொரு தடவை எரியணுமா நீங்கள் லைன்ல நிற்கணும். இதுக்கு பத்தாததுக்கு மாணவர்கள் அவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்காங்க டீச்சர் மேலே எரியறதுக்கு. எங்கேயாவது இப்படி ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்களா? எனக்குமே புதுசாக இருந்தது, பார்த்தோன்னே என்னடா இது கல்ச்சர் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு அவ்வளோ 2-3 கிலோமீட்டர் கியூ வேற, கியூல நின்று அதுக்கு ஒரு டிக்கெட் எடுத்து எந்த டீச்சர் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியோ இல்லை லக்கி சாம் முறையில் சூஸ் பண்ணியோ பஞ்சு எறிஞ்சு விளையாடுறாங்க. எங்கே போய் சொல்றது இதெல்லாம்? நீங்க எங்கேயாவது இந்த மாதிரி டீச்சர்ஸ் படிச்சு கொடுக்குற டீச்சர்ஸ் மேல இந்த மாதிரி ஒரு விளையாட்டை விளையாடி எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்ல பார்த்துருக்கீங்களா அப்படின்னா மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. எனக்கு இது புது அனுபவமா இருந்து சுத்தமா எனக்கு இது பிடிக்கவே இல்லை. டீச்சர்ஸ்க்குன்னு ஒரு மரியாதை இருக்கு இல்லையா? இல்லைன்னா ஒரு சின்னதாக கூட நம்ம டீச்சர்ஸை வந்து எதுவும் சொல்ல மாட்டோம். சிலர் வந்து பின்னாடி டீச்சர்ஸ்க்கு மேலே நல்ல ஜாலியாக வந்து அவங்கள வந்து ஏதாவது சொல்றது, கிண்டல் பண்றது அதெல்லாம் இருக்க தான் செய்யும். எல்லா ஸ்கூல்லையும் அது இருக்க தான் செய்யுது. நம்ம வந்து டீச்சர்ஸை பேர் சொல்லி கூப்பிட மாட்டோம், அவ்வளவு டிசிப்ளினோட இருப்போம். இங்கே என்னடான்னா டிசிப்ளினும் இல்லை, இப்படி ஒரு விளையாட்டம் வச்சு இது எங்கே கொண்டு போய் விடுது அப்படின்னு தெரியல. இங்கே இப்படிதான் இருக்கு, என்னத்த சொல்றதுக்கு. ஸோ இதுதான் இன்னைக்கு நான் பார்த்தது. எனக்கு சுத்தமாக இது பிடிக்கல. உங்களுக்கு இதுல என்ன விருப்பு வெறுப்பு அப்படின்றத நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க. See you guys in next video.